பழந்தமிழ் இலக்கியங்கள்ல சேயோன் அப்படின்னு வர்ணிக்கப்படக்கூடிய தமிழ் கடவுள் முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்குங்கிறது நாம படிச்சிருப்போம். அந்த அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடுன்னு போற்றப்படுறது நம்ம தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தான். அந்த வகையில திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். திருச்செந்தூர்ல பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர்னு ரெண்டு மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தோம், சண்முகர் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. திருச்செந்தூர்ல வீரபாகு தேவர் காவல் தெய்வமா இருக்காரு. இதனால இந்த தலத்துக்கு வீரபாகுப்பட்டினம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. திருச்செந்தூர் தலத்துல தினமும் வீரபாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் மூலவருக்கு பூஜைகள் நடக்குது. மூலவர் ஸ்ரீ பாலசுப்ரமணியருக்கு தினத்துக்கும் தூய வெள்ளை நிற ஆடை மட்டும்தான் அணிவிக்கப்படுது. சண்முகருக்கு சிறப்பு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படுது. அதனாலதான் பச்சை சாத்தி தரிசனம் இங்க வெகு சிறப்புன்னு சொல்றாங்க. மூலவருக்கு பின்னாடி ஒரு சுரங்கம் இருக்கு. அஞ்சு ரூபாய் கட்டணம் நம்ம செலுத்தணும் அப்படின்னா திருமுருகன், அதாவது அந்த முருகப்பெருமான் பூசித்த பஞ்சலிங்கங்கள் அங்க இருக்கு. அதை நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த அறைக்கு பாம்பறை அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. திருச்செந்தூர் கோவிலுடைய இடது பக்கத்துல வள்ளி குகை இருக்கு. இந்த குகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சந்தனமலையில தொட்டில் கட்டணும்னா குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதும் ஒரு ஐதீகமா நம்பப்படுது. திருச்செந்தூர் தலத்துல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான்னு நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. இவர்கள்ல குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னங்கிறத சீக்கிரமா இன்னொரு தொகுப்புல நாங்க சொல்றோம். திருச்செந்தூர் கோவிலுடைய கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பத்தி ஏழு அடி உயரம் இருக்குங்கிறதும் சிறப்பான விஷயம். திருச்செந்தூர் முருகனே போற்றி அப்படிங்கிற தலைப்புல அருணகிரிநாதர் எண்பத்து மூன்று திருப்புகழ்கள் பாடியிருக்காரு. இந்த பாடல்களை பக்தி சிரத்தையோட பாடுறவங்களுக்கு பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். திருச்செந்தூர் கோவிலினுடைய வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற வடிவத்துல அமைஞ்சிருக்கு. மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவிச்சு வழிபடுறதுக்கும் இங்க வசதிகள் இருக்கு. இந்த வழிபாட்டு சமயத்துல முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்படுது. திருச்செந்தூர் கோவில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் அப்படிங்கிற மண்டபம் நூற்று இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் இருக்கு. நூற்று இருபத்தி நான்கு தூண்கள் இந்த மண்டபத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம் மணியடி அப்படின்னு சொல்லப்படுது. இங்க நின்னு பாலசுப்ரமணியர் தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்புன்னு கருதப்படுது. நாழிக்கிணறு, இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நாழிக்கிணறு இருபத்தி நான்கு அடி ஆழத்துல இருக்கு.
இங்க நீராடினதுக்கு அப்புறம் தான் கடல்ல நீராடணும் அப்படிங்கிறதும் ஐதீகமா இருக்கு. திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌன சுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமின்னு இந்த மூன்று பேரும் தங்களுடைய வாழ்நாள அர்ப்பணிச்சதாகவும் வரலாறுகள் சொல்லுது. அவங்களுடைய சமாதி கூட நாழிக்கிணறு பக்கத்துல இருக்குதான். நீங்க போனீங்கன்னா கட்டாயம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல முதன் முதல்ல நாகரிகம் தோன்றின நகரங்களுக்குள்ள திருச்செந்தூரும் ஒண்ணுங்கிறது சிறப்பான விஷயம். அப்புறம் முருகப்பெருமான் கூட போர் புரிஞ்ச படை வீரர்கள் ஐயனார்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்களாம். திருச்செந்தூர் திருக்கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்றிருக்கிறதா வரலாற்று சுவடிகள் சொல்லுது. இந்த திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்துல அலைகள் தழுவ அமைஞ்சிருக்கிறதுனால அலைவாய், அதாவது திருச்சீரலைவாய் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் திரு அப்படிங்கிற அடைமொழி சேர்க்கப்பட்டு திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வழியில தூண்டுகை விநாயகர் கோவில் இருக்கு. இந்த விநாயகரை முதல் முதல்ல வணங்குனதுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமானை துதிக்கிறதுக்காக நாம எல்லாருமே போகணும். அதனால இதையும் மனசுல வச்சுக்கோங்க.